ஹாய் ஹலோ மக்களே, ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நான் ஆரஞ்சு பிளான்ட் பண்ணேன், ஆனால் எனக்கு காய் பிடிக்கல. வாட்டர் ஆப்பிள் பிளான்ட் பண்ணேன், காய் பிடிக்கல. எதனால்? அது மாதிரி பேஷன் ஃப்ரூட்லாம் பிளான் பண்ணேன், எனக்கு காய் வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ உங்கள் பிளான்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தொழு உரம் இதை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட் சாயில் கொடுங்க. அதுக்கப்புறமா பண்ணுங்க முட்டைத்தோடு கம்பல்சரி கொடுங்க, சரிங்களா? இது கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செடியோட வேர் பகுதியை கொஞ்சம் விலகி மண்ணை வந்து இப்போ இந்த பக்கத்து இதில் வந்து செடி நட்டு வச்சுருக்கீங்கன்னு வைங்க, இந்த அளவுக்கு இங்கெல்லாம் கிளச்சி விட்டுட்டு இதை சுற்றியும் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்க போட்டு விட்டுருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுங்க, உங்கள் செடிகளில் கண்டிப்பாக காயும் பூவும் பிடிக்க ஸ்டார்ட் ஆகிடும். நல்லா வெயில் படுற இடத்துல வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி எல்லாம் கொடுத்து அப்பப்போ உங்கள் செடிக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருங்க. வேறு எதுவும் இல்லை, தொழு உரம் இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட், முட்டைத்தோடு கம்பல்சரி வந்து வேப்பம் புண்ணாக்கு கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் செடிகளில் மாற்றங்கள் வரும். வீடியோ பிடித்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.